வணக்கம் தங்கங்களா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, என்னத்தையும் பார்த்தாலே தெரியும், இன்றைக்கி ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை. அதனால் பக்கத்தில் இருக்க பச்சைமா கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். ரொம்ப நாளாக அந்த கோயிலுக்கு போகணுன்னு ஒரு எண்ணம். இன்றைக்கி கொஞ்சம் காலையிலேருந்தே மனசும் கொஞ்சம் சரியில்லை, மனநிலைமையும் சரியில்லை. ஒரு மாதிரி தலைவலியாக ஒரு மாதிரி தான் இருந்தேன். எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன், இன்றைக்கி கொஞ்சம் லோவாக தான் இருந்தேன். உடம்பும் அந்த அளவுக்கு ஒத்துழைக்கலை. அதனால் கொஞ்சம் பசங்களெல்லாம் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது பச்சைமா கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். ரொம்ப அமைதியான இடம், ரொம்ப அழகான இடம். உங்களுக்காக அந்த இடத்துல சில வீடியோலாம் எடுத்திருக்கேன். எடுக்கக்கூடாது தான், ஆனாலும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம எப்பவும் போடுற ரெகுலரான வீடியோ இன்றைக்கி வராது. ஏன்னா கொஞ்சம் மைண்ட் செட் சரியில்லாததுனால. இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். பின்னாடி வீடியோ வந்துகிட்டே இருக்குது, பாருங்கள். வணக்கம் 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 உறவுகளே. நான் வீடியோவில் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி கோவிலுக்கு தான் போயிருந்தேன், பச்சைமா கோயிலுக்கு. ரொம்ப அமைதியான இடம், ரொம்ப அமைதியான சூழ்நிலை. மனசும் சரியில்லை, உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாத சூழ்நிலை தான். அதனால தான் போயிருந்தோம். ரொம்ப நாளாக பார்க்கும்போதெல்லாம் போகணும் போகணுன்னு நினச்சிட்டே இருப்பேன். இது வந்து நம்ம வாலாஜா AAA காலேஜுக்கு கொஞ்சம் முன்னாடியே பைபாஸில் இருக்கிறது தான் இது. போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருப்பேன். அதுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. ஏன்னா மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுனால அங்கே போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகணும், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் போயிருந்தோம். பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது அப்படியே போய் பார்த்துட்டு வந்தோம். இந்த பெரிய பெரிய சிலைங்களை பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு இது வாமுனி செம்முனி சிலைன்னு தான் நினைக்கிறேன். நான் அவங்கக்கிட்ட கேட்கல. ஆனால் காலையில் நான் பிளான் போட்டது ஆற்காட்டில் இருக்க கருப்புசாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அங்கே பக்கத்துலேயே எல்லா கோவிலும் இருக்கிறதுனால அப்படியே ஒரு லைன் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஆலமரத்தை பாருங்களேன், எப்படி விழுது விட்டுருக்கு. பாதியாக வேறு கட் பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த காரை போடுறதுக்காக அதை பாதியாக வெட்டி விட்டுருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அது. அதில் வெட்டுப்பட்ட இடத்துல வேறு வந்து பிசுன் வந்திருக்கு. முருங்கை மரத்தில் தான் பிசுன் வந்து பார்த்துருக்கேன். இதுலேயும் பார்த்தா பிசுன் வந்து அது காஞ்சி போயிருக்கு. அதுதான் சரி உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு ஒரு எண்ணம்.
அப்புறம் பார்த்தா சாமி கும்பிட்டுட்டே போனால் உண்மையாலே எனக்கு அங்கே என்ன இருக்குது, எந்தெந்த சாமி இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. பார்த்தா உடஞ்ச கொஞ்சம் சிலைலாம் ஓரமாக மரத்தடியில் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டே அப்படியே போயிட்டே இருந்தோம்னா கருப்பு சாமி சிலை வச்சுருந்தாங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு. நேற்றுக்கு நான் அப்பா கிட்டே சொல்லும்போது சொன்னது, நாளைக்கு கருப்புசாமி கோயிலுக்கு போயிட்டு வரேன்ப்பா, அப்படி போய் பார்த்துட்டு வரேன் கொஞ்சம் அப்படின்னு தான் அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன். பார்த்தா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அங்கே கருப்புசாமி கோயில் இருந்துச்சு, சிலை வச்சு கும்பிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேயே சின்னதாக செங்கல்ல சிலை வச்சுலாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே அப்படியே மஞ்சள் குங்குமம்லாம் இருந்துச்சு. அதை எடுத்து வச்சுட்டு யாரோ ஒருத்தர் கல்யாண பத்திரிக்கைலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தோன்னா இந்த பக்கமாக மரத்தில் வந்து நிறைய கயிறுலாம் கட்டி வச்சுருந்தாங்க. வேப்ப மரம் தான் அது. எல்லா மரமுமே அங்கே இருக்குது. நல்லா இருக்குது, சில்னஸாக செம்ம காற்று. சூளெல்லாம் வச்சு எலுமிச்சை பழம்லாம் சொருவி அதெல்லாம் நான் வச்சுருந்தாங்க. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, எந்த வித சத்தமும் இல்லை. பக்கத்துலேயே பைபாஸ் தான், ஆனால் எந்த வித சத்தமும் இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அது கிணறு இருந்துச்சு. கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்து கொஞ்சம், எனக்கு கிணறுனா பயம்தான், இருந்தாலும் எட்டி பார்த்தோம். உள்ளே தண்ணி இருந்துச்சு. அப்படியே நம்ம வாமுனி செம்முனிக்கெல்லாம் ஒரு பாய் சொல்லிட்டாங்க. இருக்கிற சுற்றி மரத்தெல்லாம் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். இன்னொரு விளாக் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி உறவுகளே.